மீன ராசி நேயர்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கும்? உங்களுக்கு ஏற்கனவே 2.5 வருஷமாக ஏழரை சனி, சிரசு சனி, மென்டல் ஸ்ட்ரெஸ். படிக்கிற பிள்ளைங்களை கூட என்னவோ சார் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், நைட்லலாம் படிக்கிறேன், ஆனால் மார்க் மட்டும் வர சார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயம், உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் அவர் தான், விரயஸ்தானாதிபதியும் அவர் தான். பணம் வந்தால் தானே விரயம் பண்ண முடியும். ஆகவே சின்னத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல உத்தியோகம், மேற்கொண்டு படிக்கிறது, நீங்கள் எதிர்பார்க்குற படிப்பில் சேர்றது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, வேறு ஊரில் போய் படிக்கிறது, ஹாஸ்டலில் இருக்கிறது, கொஞ்சம் பழக்கம் வழக்கம் மாத்திரம் பார்த்துங்க. தேவையில்லாத சிநேகிதர்களை வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா இந்த ஏழரை சனியில் தேவையில்லாத டைவர்ஷனை கொடுத்துருவான். தாய் தகப்பனுடைய கௌரவத்தை மனசில் வச்சு நடந்துங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். இடமாற்றம் வரும். நீங்கள் இப்போ போகிற இடமாற்றம் ஒரு 2 வருஷம் இதில் இருப்பீங்க. மறுபடியும் உங்களுக்கு இடமாற்றம் வரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊர்லேயோ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அதே மாதிரி உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, இது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு நல்ல காலமாக இருக்கும். எவ்வளவு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கும். அதுக்காகத்தான் ஏதோ ஓரளவுக்கு இஎம்ஐ வாங்குகிற அளவுக்கு கடனை வாங்கிட்டு ஒரு சின்ன ஃப்ளாட்டோ, நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு சின்ன ஃப்ளாட்டோ ஒரு சின்ன வீடோ பார்த்துங்க. அதை வந்து வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. இந்த ஏழரை பீரியடு முடியும் போது பார்த்தீங்கன்னா அந்த சொத்து தான் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்திர சொத்தாக இருக்கும் சனி கொடுத்தால். என்னுடைய டிவி சேனல் பார்த்தீங்கன்னா சனி கொடுத்தால் ஸ்திர சொத்தாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருப்பேன். நிறைய பார்த்துருப்பீங்க. நீங்கள் SUBSCRIBE பண்ணுங்கள். நீங்கள் யாருமே SUBSCRIBE பண்ண மாட்டேன்றீங்க. SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் 2 வீடியோ கொடுக்குறேன். ஆன்மீகம், ஜோதிடம், எளிமையாக தான தர்மங்கள், அதே மாதிரி எந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போகணும், கோவில்களுடைய சிறப்பு, ஒரு கோவில் ரகசியம், அந்த கோவிலில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆகவே SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த 5 கிரகங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் பயணத்தில் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் தேவையில்லை. நிதானமாக போங்க. தர்மம் சொல்கிறது, நியாயம் சொல்கிறது, நீங்கள் நீதி சொல்கிறது, நீங்கள் யார் பக்கமாவது உங்களுக்கு தர்மத்தை சொல்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இந்த 2.5 வருஷ காலம் உங்களுக்கு அனுபவமாகத்தான் இருக்கும். நீங்கள் கவனமாக இருந்தையா ஜெயிக்கலாம். ஷேர் பண்ணிட்டீங்களா? SUBSCRIBE பண்ணிங்களா? comment பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.